நேயர்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கங்களோட இன்றைய ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு விருந்தினர். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா களரி குருக்கள் ரமேஷ் ஆர் நாயர் அவர் கூட தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒவ்வொருத்தரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த வகையில் வந்து இந்த களரி பயிட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பன்னெண்டு வருஷமாக கற்றுருக்கீங்க. இதை பார்க்கும்போது இப்போ சாதாரணமாகவே நம்ம ஜிம்முக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆசைப்பட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜிம்முக்குலாம் வந்து அந்த வருஷத்துக்கான ஃபீஸெல்லாம் கட்டிட்டு நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் போவோம், அதுக்கப்புறம் முடியாது. ஆனால் இந்த பன்னெண்டு வருஷம் நீங்கள் வீட்டிலேயே இல்லாமல் அந்த பயிற்சி கூடத்திலே இருந்து அந்த பயிற்சி எடுத்திருக்கீங்க. எப்படி இதில் இவ்வளோ ஈடுபாடு வந்துச்சு, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரிங்க.
ம்
என்னோட நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்னோடய ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கும் வீட்டிலேருந்து ஸ்கூல் வரைக்கும் இடையில ஒரு கல்லூரி கூட ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கே வீக்லி ட்வைஸ் தான் கிளாஸ் இருக்கும். அங்கே இந்த கத்தி வாள் கேடி அந்த சண்டை போடுற சவுண்டு நான் போகும்போது வரும்போது கேட்டே இருக்கும். ஸோ அந்த சத்தம் கேட்டு எனக்கு அதில் ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. விடுமுறை நாட்கள் எல்லாம் அங்கே போய் பார்க்கும். வீட்டில் அனுமதி கேட்டு பார்த்து பயிற்சி பழகணும்னு ஆசைப்பட்டு கேட்டோம். வீட்டில் அந்த சூழ்நிலையில் யாரும் அதுக்கு அனுமதி கொடுக்குற மாதிரி தெரியல. நான் ஒரு நாலஞ்சு மாதம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நானே அதுக்கு கிளம்பி போயிட்டோம். கிளம்பி போனதுக்கப்புறம் தான் தெரியும் இது ஒரு பெரிய ஒரு டெப்த்தான சப்ஜெக்ட்டு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிக்க முடியாதுன்னு.
இதெல்லாம் எப்போ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நீங்கள் இதில்
ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு படித்து அந்த வெக்கேஷன் டைமில், ஏப்ரல் மே டைமில்
வெக்கேஷன் டைமில்? ஓ, அப்போ வந்து நீங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பயிற்சி கூடத்தில் அங்கே போய் ஜாயின் பண்ணுறீங்களா இல்லை வேற ஒரு ஊருக்கு?
இல்லை பக்கத்தில் பயிற்சி கூடத்தில் அந்த மாஸ்டர் குருநாதர் அவர் வார வாரம் வருவார் அவர்.
ம்
அப்போ அவர் நேரில் பார்த்து நான் இந்த நான் விசாரித்தோம். அப்போ சொன்னால் அங்கே வந்து தான் சேரணும், மெயின் சென்டர் வந்து ட்ரிவாண்டத்தில் இருக்குது.
ம்
இது இந்த நான் சொன்ன சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கொல்லங்கோடுங்கிற ஒரு வில்லேஜில் அவங்களோட பிறந்த ஊர்.
ம் ம்
ஸோ அங்கே ஒரு சென்டர் வச்சுருக்காங்க.
ம்
Weekly once or twice sometimes class நடக்கும். எப்போ வச்சு தான் குருநாதர் வருவாங்க. ஸோ அசிஸ்டன்ஸ் தான் கிளாஸ் எடுப்பாங்க. அப்போ நான் விசாரித்து ரொம்ப உள்ளே போகும்போது எனக்கு அது முழுக்க முழுக்க படிக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
ம்
அப்படியே நான் குருக்கள்கிட்ட அனுமதி கேட்டு நான் அங்கே வந்து சேர்ந்துக்கிறோம்னு சொல்லிட்டு வீட்டில் அனுமதி கேட்கும்போது வீட்டில் யாரும் அனுமதி கொடுக்குறதில்ல.
ம் ம்
ஸோ ஒரு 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 கட்டம் வந்தப்போ நானே கிளம்பி போயிட்டோம். அப்படியே போனதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து போகவே முடியும். Total twelve years course, six years course complete பண்ணோன்னா வீட்டுக்கு போகலாம்.
ம்
மறுபடியும் ஒரு டென் டேஸ் கேப்பில் திருப்பி வந்து ஜாயின் பண்ணி மறுபடியும் சிக்ஸ் இயர்ஸ் அப்படி டுவெல் இயர்ஸ் கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணோம்.
ரொம்ப அது ஆச்சரியமாக இருக்குது கேட்கும் போது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த ஒரு பயிற்சி எடுத்திருக்கீங்க. இந்த களரி பயிற்று இதை பற்றி சொல்லுங்களேன்.
களரி பயிற்சினா களரிங்கிறது வந்து நம்ம பயிற்சி பண்ணக்கூடிய அந்த இடம், களம்.
ம்
பயிற்சி மீன்ஸ் ஃபைட்டிங்.
ம்
ஸோ அந்த களரி பண்ணக்கூடிய இடம் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு குருநாதருக்கு கீழே வந்து இத்தனை லெங்க்த் வேணும், இத்தனை வெர்த்து வேணும், இந்த என்ன பொருட்கள் உள்ளே இருக்கணும், இந்த ஹைட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கணக்கு பிரகாரமாக அந்த ட்ரெடிஷ்னலாக பண்ணுற கூடத்தில் பேர் தான் களரி பயிற்சி ட்ரைனிங் அகாடமின்னு சொல்லுவோம். நான் படித்தது வந்து அந்த குருகுலத்தில் ட்ரிவாண்ட்ரம் பாப்பனங்கூடங்கிற இடத்துல அந்த பன்னிரெண்டு வருஷம் கோர்ஸ் ஜாயின் பண்ணும்போது, நான் ஜாயின் பண்ணுறபோது அங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பசங்க இருந்தாங்க.
ம் ம்
ஒரு ஃபஸ்ட்டு ஒன் இயர் கோர்ஸ் முடிக்கும்போதே நம்ம எட்டு பேர் ஆச்சு. செகண்ட் இயர் கோர்ஸ் முடிக்கும்போது நாலு பேர் ஆச்சு.
ஓ, நான் நாலு பேர் முடியலன்னு போயிட்டாங்க.
முடியலை அவருக்கு, அங்கே டார்ச்சர் தாங்க முடியாது.
ஆ
அந்த லேர்னிங் கெப்பாசிட்டியே டிஃபரெண்ட். அது நம்ம நார்மலாக ஸ்கூல் போய் வர மாதிரி வாரத்தை டெய்லி கிளாஸ் போயிட்டு வர மாதிரி கிடையாது.
ம் ம்
ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் குருநாங்க ஒரே ஃபேஸ் தான், ஒரு சார் தான் எல்லாத்துக்குமே, எல்லா சப்ஜெக்ட்டும் கூட ஒரே மாஸ்டர் தான்.
ம் ம் ம்
அவங்க அடிப்பாங்க, குச்சியில் அடிப்பாங்க, என்ன வெப்பன்ஸ் ஃபைட் பண்ணுறோம் அந்த வெப்பன்ஸ் வச்சு அடிப்பாங்க.
ம்
ஸோ அவங்க ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டு. ப்ளஸ் வந்து அந்த பயிற்சி அந்த மாதிரி தான் மணிக்கணக்காக பண்ணிட்டே இருக்கணும். அந்த உடம்புல அந்த அவங்க அவங்க எதிர்பார்த்த அந்த ஸ்ட்ரக்சர் வர வரைக்குமே ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும் மணிக்கணக்காக. ஸோ இது தாங்க முடியாமல் ஒரு பல பேரும் விட்டு போயிடுவாங்க. ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது மூணு பேர் தான் இருந்துச்சு.
ம் ம்
அந்த சிக்ஸ் இயர்ஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம நானும் இன்னொரு பையன் ரெண்டு பேர், ரெண்டே ரெண்டு பேர்.
ரெண்டே ரெண்டு பேர் தான்.
அந்த ரெண்டு பேருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேறு வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அங்கே. நான் வந்து என்னோட வீட்டில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் அந்த கொல்லங்கோடிலேருந்து தேர்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ் இங்கே வரணும்.
ம் ம் ம்
எனக்கு அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு போயிட்டு வர முடியாது. ஸோ நான் அங்கேயே ஸ்டில் செட்டில் ஆச்சு, அங்கே தான் இருந்தேன்.
அந்த ஆறு வருஷமும் நீங்கள் அங்கே தான் இருக்கீங்க.
அந்த ஆறு வருஷத்துல என்னோட களரிப்பயிற்சி கோர்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு.
சரி.
அடுத்த ஆறு வருஷம் என்ன கேட்டிங்கன்னா இதோட களரிப்பயிற்சிங்கிறது வந்து வெறும் ஒரு சண்டை பயிற்சி மட்டும் இல்லை, ஒரு மருத்துவ பயிற்சி கூட. இதில் நமக்கு ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலுமே இப்போ ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது எது எதிராளிக்கு எதிரிக்கு ஒரு தாக்குதல் வந்துச்சுனாலும் கூட அதுக்கு ரிப்பீட்டடாக அதுக்கு ஆப்போசிட் என்ன ஒரு மெடிசன் செய்ய முடியும், என்ன ஒரு மறுதட்டு தட்ட முடியும், மறு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும், அதெல்லாமே இதுக்குள்ளே பயில முடியும். அந்த ஆஃப்டர் சிக்ஸ் இயர்ஸ் கோர்ஸ் எல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட் தான். So total human anatomy and physiology டோட்டலாக அந்த அந்த கோர்ஸ்லேயே வந்து கம்ப்ளீட் ஆகிடும்.
ஸோ இந்த களரி பயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக்காக நீங்கள் சொல்கிறத பார்த்தா யோகாலாம் உள்ளே வந்துடுது.
ஆமாம்,
அப்போ இது போக சிலம்பாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுலேயே நீங்கள் கற்றுக்குறீங்களா?
இதிலே வரும். ஏன்னா இப்போ பார்த்தா நம்ம வெப்பன்ஸ் நம்ம டிஸ்பிளே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த சிலம்பங்கிறது அதுதான், அது பேர் கெட்டுத்தாரின்னு சொல்லும்.
ம் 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 ம்
களரிப்பயிட்டில் அது பேர் கெட்டுத்தாரி. இது ஒரு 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 லெசன் தான், கோல்தாரிங்கிற ஒரு லெசன் தான் நம்ம சிலம்பத்தில் வரக்கூடிய பாடங்கள்.
ம்
அது கோல்தாரி.
ம்
வுட் வெப்பன்ஸ் பண்ணுறது எல்லாமே கோல்தாரின்னு சொல்லும். இப்போ கத்தி, கேடயம், வாள், உருமி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கத்தாரி, மெட்டல் வெப்பன்ஸ்.
ம் ம் ம்
இதெல்லாம் வெப்பன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நமக்கு மெயினான ஒரு தாரி ஒன்று இருக்குது. தாரி மீன்ஸ் பயிற்சி, ஒரு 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 கோட்பாடு, மெய்த்தாரின்னு சொல்லும்.
ம் ம்
ஸோ உடம்பு வந்து சுயமே நம்ம வந்து அந்த ஒரு ட்விஸ்டிங், டேர்னிங், ஜம்பிங், அந்த ஒரு ஃபோக்கஸிங், இந்த கெப்பாசிட்டியில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குள்ள ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. அதுக்கு மெய்த்தாரின்னு சொல்லும். உடம்பு வந்து தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் முழுக்க முழுக்க எண்ணெய் பூசி, அந்த கல்லறி ம மண் மண்ணாக இருக்கும் கல்லறிக்குள்ளேயே, சிமெண்ட் டைல்ஸ் எதுவும் போட மாட்டோம், பச்சை மண்.
ம்
அந்த மண்ணிலேயே நடந்து நடந்து பயிற்சி பண்ணணும். அப்போ அந்த பயிற்சி பண்ணுறதுலேயே நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து அதுக்குள்ளே ஆட் ஆகிடும்.
ம்
நம்ம இதில் பயன்படுத்தக்கூடிய வடிவுகள், கஜ வடிவு, சிம்ஹ வடிவு, அஸ்வ வடிவு, வராக வடிவு, மத்ஸ்ய வடிவு, மார்ஜார வடிவு, குக்குட வடிவு, சர்ப்ப வடிவு போன்ற எல்லா விலங்குகளோடையும் போசஸ், அது பிரீத் பண்ணுற டெக்னிக்ஸ், அது ஸ்ட்ரெச் பண்ணுற டெக்னிக்ஸ், அது ஜம்ப் பண்ணுற டெக்னிக்ஸ், அது பாயுதல் அந்த டெக்னிக்ஸ், இதெல்லாமே வந்து மூதாதையர்கள் ஆராய்ந்து வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ ஒரு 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 சிறுத்தை இல்லைன்னா ஒரு சிங்கம் ஒரு மானை பார்த்தீங்கன்னாலே நிற்கிற இடத்துலேருந்து குதிக்க மாட்டோம். ஸோ நிற்கிற இடத்துலேருந்து பதியும் மெதுவாக பதிஞ்சு மெதுவாக அந்த பின்னாடி காலில் மசிலில் பவர் கொடுத்து இங்கேருந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து ஜம்ப் பண்ணும். அந்த ஜம்பிங் டெக்னிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலில் பயன்படுத்துவோம். நம்ம அந்த பேச்சு முடிச்ச உடனே ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனை காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே, ரொம்ப அருமை. இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எவ்வளோ இருக்குது இதில் இந்த கலரி பயட்டுக்குள்ள?
ஏகப்பட்டது இருக்குது. அடவுகள், சுவடுகள், வடிவுகள் என்று சொல்லி லெசன்ஸ், ஏகப்பட்ட லெசன்ஸ். நான் தான் சொன்னேன், இந்த லெசன்ஸ் படிக்கணுன்றாலே டுவெல் இயர்ஸ் கம்ப்ளீட்டாக கண்டிப்பாக வேணும்.
நீங்கள் அந்த டுவெல் இயர்ஸ்ன்னு சொல்லும் போது எனக்கு உண்மையாலுமே கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பன்னெண்டு வருஷ காலகட்டத்தில் அப்பா அம்மாவையும் நீங்கள் பார்க்கல, சொந்த பந்தம் யாரையுமே பார்க்கல. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாச்சும் இப்போ நினச்சதுண்டா, ஐயோ அப்பாவையும் அம்மாவையும் பார்க்க முடியலன்னு ஒரு எங்கேயா வருத்தப்பட்ட ஒரு காலங்கள் இருக்கா?
Definitely it's a heart touching words. விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கும். வந்து மனசை வந்து ரொம்ப கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு சில அனுபவங்கள் நிறைய இருக்குது. இப்போது அதில் ஒரு சில அனுபவங்கள் நான் சொல்கிறோம். என்னென்னா, ஜாயின் பண்ணி நான் அந்த கூடத்தில் சேர்ந்த போது நான் ஒன் இயரில் படிக்கலாம்னு நினச்சி தான் போனோம், இல்லை டூ இயர்ஸில் படிக்கலாம்னு நினச்சோம். பட் அங்கே போகும்போது எட்டு வருஷமாக கேப் போட்டு கேப் போட்டு பண்ணிகிட்டு இருக்கவங்களே பேசிக் தான் நிற்கிறாங்க. அப்போ பத்து வருஷம் இருந்தாலுமே இது தாண்டி போகிறது ரொம்ப சிரமம்னு நான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகும்போதெல்லாம் ஆக்சுவலாக எனக்கு ஒரு நல்ல திருவிழா ஓணம் பொங்கல் பண்டிகைலாம் வரும்போது எல்லா பசங்களுக்கும் அவங்க சப்ளை பண்ணுவாங்க ஃபுட்டெல்லாம். ஸோ எனக்கு அது ஒரு ஒரு நாள் போய் இப்போ சாப்பிடலாம் ஒரு ஆசை இருக்கும். <clears throat> நான் என்ன அங்கேயே தான் சமைச்சு நானே சமைச்சு நானே சாப்பிட்றது. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அப்படி தான், அவங்களுக்கு தேவைன்னா சமைச்சுக்கணும், என்ன தேவையோ சமைச்சு சாப்பிடணும். ஸோ குருகுல வாழ்க்கைங்க அப்படி தான் இருக்கும். ஸோ டிஃபிகல்ட் வாழ்க்கை. <clears throat> But அந்த இடத்துல இருந்து ஒரு மெச்சூரிட்டியான மைண்ட் கிடைக்கும். ஆக்சுவலாக எந்த ஒரு சூழ்நிலையும் வாழ முடியும். நம்ம இந்த இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க கேப்சூல் மாதிரி அப்பா அம்மா கொடுக்குறாங்க. ஒரு கிளாஸ் கொண்டு வந்தாலுமே ஜாயின் பண்ணாலுமே அப்பா அம்மா ஸ்கூட்டர்லேயே காலை ட்ராப் பண்ணி வெயிட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம அப்படி கிடையாது, விட்டாச்சு வீடு, அந்த டச்சே இல்லை. அப்போ ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு லங்ஸ் எஃபெக்ட் ஆகி ஒரு C critical situation. Is admitted at medical college. So அப்போ இன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ வந்து டெலிஃபோன் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, ஸோ லெட்டர் தான்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
இன்றைக்கி லெட்டர் போட்டால் ஒன் வீக் கழிச்சு தான் லெட்டர் வரும், இல்லை மெசஞ்சர் யாராச்சும் அனுப்பி விட்டுருணும். ஸோ அப்படி ஒரு தகவல் வந்து எனக்கு அப்பாவை போய் பார்க்கணும், அப்பா உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை, உங்களை பார்க்கணும்னு அப்பா காசு இருக்குன்னு சொன்னாங்க. அப்போது நான் அப்பா போயிட்டு வர கொஞ்சம் நானும் குருக்கள் கிட்ட கேட்டேன், எனக்கு கொஞ்சம் பார்த்துட்டு வரலாமான்னு.
ம்
நோ வே.
அப்போ எத்தனை வருஷம் முடிச்சிருக்கீங்க?
அப்போ வந்து என்னோட eleven years completed, eleven years complete, ஒரு வருஷம் இருக்குது.
eleven years முடிச்சிட்டிங்க, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ம்
ஸோ அந்த ஒரு வருஷம் கூட முடிச்சதுக்கப்புறம் தான் நீ போக முடியும். ஏன்னா உன்னோட அவர் வந்து என்ன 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 சொல்கிறது, செதுக்கிட்டு இருக்கான் அப்படி. இது எனக்கு அந்த டைமில் எனக்கு ஆக்சுவலாக எனக்கு தெரியல. அவங்க ஒவ்வொரு டார்ச்சருக்குமே செதுக்கல் தான். இப்போ அடிப்பட்ட ஒரு தங்கம் தான் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நகையாக மாறும்.
ம் ம்
அடிப்பட்ட சிலை தான் கல் தான் சிலையாக மாறும்.
ம்
அப்படியே அந்த ஊழிப்பட்டு அடிபட்டு அடிபட்டு வர மாதிரி என்ன அவங்க செதுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அந்த அந்த ஒரு சுச்சுவேஷன் தெரியும். எனக்கு அந்த டைமில் கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அப்பா பார்க்க கூட விட மாட்டேன், இவ்வளோ வருஷமா என்ன என்ன இத்தனை புரிஞ்சிருக்கா அப்படின்னு நினச்சிட்டோம். பட் ஆஃப்டர் ஒன் இயர் அப்பா will recover, அவன் ரெடியாச்சு.
ம் ம்
பட் எனக்கு அது போய் பார்க்க முடியலை.
ரொம்ப நீங்கள் சொல்லும் போது அந்த காலகட்டங்கள் பயங்கரமாக தான் இருக்குது.
ஆமாம், ஏன்னா குருக்கள் ஏன் அப்படி சொன்னீங்கன்னா, அது எல்லாத்தையும் கடந்த ஒரு அனுபவம் தான் நீ தேர்ந்தெடுக்க போகிறது. நீ வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது இதை தாண்டி இதை இவ்வளவு சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கை கிடையாது. இது வந்து பெரிய ஒரு ஒரு குரு பரம்பரையோட ஒரு சம்பாத்தியம். ஒரு குருநாதர் வந்து ஒரு சிஷ்யனுக்கு கொடுக்கணும்னா அவரோட வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க அனுபவிச்சு வந்த விஷயங்கள் அப்படியே இன்னொரு சிஷ்யன்கிட்ட கொட்டுகிறான். அவங்க கிடைச்ச அனுபவம், அவங்க படித்த விஷயங்களே இன்னொரு குருநாதர்கிட்ட கிடைச்ச விஷயங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு சிஷ்யனுக்கு கொட்டுறான்.
ம் ம்
அப்போ அந்த சிஷ்யன் அந்த பைப்பு திறந்தா பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணி நிறைய மாதிரி இந்த பைப் இந்த பக்கெட்டு அதுக்கு ஓகேவா, இந்த இந்த சிஷ்யன் வந்து இதுக்கு தகுந்தவன் எங்கிறதுனால மட்டும்தான் அவங்க அவ்வளோ டோர்ச்சர் கொடுக்குறாங்க.
ம்
அந்த கல்லுக்கு சிலையை சிலையாக்க செதுக்கிட்டு இருக்கான். பட் I don't know அந்த டைம் எனக்கு.
ஓ ஏ அருமை. எப்படியோ இந்த காலகட்டம் தாண்டி வந்தாச்சு. அடுத்தது பிற்காலத்தில் நீங்கள் ஒரு குருக்களாக மாறிட்டீங்க.
ஓகே, டெஃபினெட்லி
இப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய டேக்வாண்டோ ஆகட்டும், குங்ஃபு ஆகட்டும், மாதிரி நிறைய இருக்குது. இதுக்கான ரெக்கனைசேஷன் நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போது இந்த களரி பயிட்டுக்கான ரெக்கனைசேஷன் எப்படி இருக்குது?
இருக்குங்க, நிறைய இருக்குது. இந்தியன் கல்ச்சுரல் மினிஸ்ட்ரியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கலாச்சாரங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு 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 அரண்லேயே இருக்குது, ஒரு கூடமே வச்சுருக்காங்க. நான் வந்து டூ தௌசண்ட் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டேகர் ஃபைட்டுன்னு சொல்லிட்டு கடார் ஃபைட்டு. இந்த கடார் ஃபைட்லேயே கேரளா மாநிலத்திலேருந்து நான் பார்ட்டிசிபெண்ட்டாக போயிட்டு நான் அதில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கு.
ஓ
ஸோ எனக்கு வந்து ஸ்டைஃபன் கிடச்சிக்கப்போ மந்த்லி த்ரீ தௌசண்ட் கிடைக்கும் ஒன் இயருக்கு.
ம்
அதே மாதிரி இப்போ புதுசாக வந்த பசங்களை பார்த்தீங்கன்னா ஐசிசிஆர்னு சொல்லிட்டு அமைப்பெல்லாம் தெரியுமில்ல, அதில் நிறைய ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் நிறைய அசோசியேஷன்ஸ் இருக்குது
அதாவது பர்டிகுலர் இதுக்கு இந்த களரி பயிட்டுக்கு மட்டுமே சொல்கிறீங்க இருக்குது.
இருக்குது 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 இந்தியன் ஃபோல்க் ட்ரெடிஷ்னல் சொல்லிட்டு ஃபோல்க் ட்ரெடிஷ்னல்ஸ் பாரம்பரிய கலைகளுக்கு எல்லாமே இருக்குது.
வெரி குட்.
பட் என்ன ஒரு சங்கடமான விஷயம்னா இதுக்கு முன்னாடி மெம்பர்ஸ் நிறைய பேர் வர்றதில்லை.
ம் ம்
ஏன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே போ தாண்டி போகிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கம்மி.
ம்
இப்போ த்ரீ இயர்ஸ் கோர்ஸ்னு வச்சாலே நம்ம பன்னெண்டு வருஷம் படித்த விஷயத்தை வந்து நான் ரொம்ப ஷார்ட் பண்ணி ஷார்ட் பண்ணி ஷார்ட் பண்ணி த்ரீ இயர்ஸில் கொடுத்தாலுமே அதை வந்து இன்புட் பண்ணுறதுக்குண்டான கெப்பாசிட்டி அந்த உடம்புக்கு மனசுக்கும் வரதில்லை. ஸோ இந்த காலகட்டத்தில் ஃபுட் ஹேபிட்ஸோ இல்லை அவங்களோட மென்டல் டெண்டன்சியோ மேபி இருக்கலாம். இப்போ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த ஐசிசிஆர் மாதிரி World Kalaripayattu Federation, National Kalaripayattu Federation, Indian Kalaripayattu Federation, Asian Kalaripayattu Federation சொல்லி நிறைய ஃபெடரேஷன்ஸ் இருக்குது.
ம் ம்
நான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய பாரம்பரிய ஸ்போர்ட்ஸ் களரிப்பயிற்சி ஃபெடரேஷனோட தமிழ்நாட்டில் செக்ரட்டரியாக இருக்கேன்.
ஓகே. ஓ
ப்ளஸ் வந்து களரிப்பயிற்சி ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு அமைப்பில் வந்து நான் ஆர்கனைசிங் செக்ரட்டரியாக இருக்கேன். ஸோ இந்த இந்த அசோசியேஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த குங்ஃபூ இருக்குது, டைக்வாண்டோ இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலுக்காக ஒரு கெத்துக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு டைம் பேசும்போது சொல்லியிருக்கோம், என்னென்னா எல்லாரும் வந்து நான் பன்னெண்டு வருஷம் படித்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் படிச்சாலும் முடியாது. அந்த அளவுக்கு விஷயங்களுக்கு அந்த குருநாதர் கொட்டி கொடுத்துருவாங்க மண்டையில. இருபத்தஞ்சு வருஷம் இப்போ இப்போ யோசிக்கும் போது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் அதுக்கு என்ன சொல்லி அலைஞ்சாலுமே கிடைக்காது. ஏன்னா அந்த குருநாதர் கிட்ட படிக்கும்போது அவர் ஒரு ஒரு வருஷம் படிச்ச உடனே வரையும் சொல்லுவாங்க, நீ அந்த மாஸ்டர் கிட்ட போயிடு, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அங்கே இருந்துட்டு வந்துரு. ஏன்னா அவங்க பார்க்கும்போது அவங்க பார்வையிலேயே அந்த ஆளுக்கு வேற ஐட்டங்கள் தெரியும், இவங்க படிச்சது இல்லாமல் வேறையும் தெரியும். So different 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 குருநாதர் கிட்ட என்ன அனுப்பி அனுப்பி கிட்டத்தட்ட பதிமூணு மாஸ்டர்ஸ் கிட்ட அனுப்பியிருக்கேன். Different different styles. அந்த ஸ்டைல்ஸ்னு சொல்லும்போது தான் சொல்ல வரேன், கலரிப்பேட்டு நம்ம இப்போ பார்க்கக்கூடிய கலரிப்பேட்டுங்க வந்து இந்த புது காலகட்டத்தில் மூணு நாள் படிச்சவரெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுருவாங்க, கலரிப்பேட்டு சொல்லி ஜம்ப் எல்லாம் பண்ணி பண்ணுறாங்க. பட் நம்ம படித்த காலகட்டத்தில் வந்து information technology is very low. So நான் ninety ninety two two thousand சொல்கிறேன்னா நம்ம இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கிடையாது பெருசாக வந்து நமக்கு நம்ம படித்த விஷயங்கள் வந்து அப்லிஃப்ட் பண்ண முடியறதில்லை சூழ்நிலை.
correct.
இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரு வருஷம் படித்தாலே அவன் பெரிய மாஸ்டர் லெவலில் வந்து பண்ணுறாங்க இந்த காலகட்டம். இப்போ ஸ்டைல்ஸ் சொன்னாங்கல்ல, இந்த ஸ்டைல்ஸ்னா இப்போ வெப்பன்ஸ் இவ்வளோ வச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை விட நிறைய வெப்பன்ஸ் இருக்கு நம்ம ஸ்டைல்லையே.
ம் பாரு.
நான் ஸ்டைலுன்னு சொல்கிறது கேரளா மாநிலத்தில் தான் கலரிப்பேட் உருவானதே. கன்னியாகுமரி சை சவுத் கேரளா ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தெக்கன் கலரின்னு சொல்லும்.
ம்
மத்திய கேரளா எர்ணாகுளம் கொச்சின் அந்த சைடில் திருச்சூர் பார்த்தீங்கன்னா மத்தியன் கலரின்னு சொல்லும்.
ம் ம்
வடக்கு மலபார் கண்ணூர் காலிக்கட் காசர்கோடு அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தலச்சேரி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கன் மலபார் ஸ்டைல், வடக்கன் கலரின்னு சொல்லும். இப்போ நான் ஆக்சுவலாக பண்ணிட்டு இருக்க வந்து வடக்கன் கலரி தான். நான் தெக்கன் கலரி படிச்சிருக்கேன். ஏன்னா அந்த குருநாதர் அனுப்பி விட்டு நான் படிச்சிருக்கேன், தெக்கன் கலரி படிச்சிருக்கு. வடக்கன் கலரிலே சிக்ஸ்டீன் டைப்ஸ் வரும்.
ஓ.
ஆமாம், துளுநாடன் கலரிங்கிறது வந்து வடக்கன் கலரியில் ரொம்ப டோப்பானது.
ம்
மலநாடன், கடத்த நாடன், வள்ளுவநாடன், வேணாடன், உள்ளூர் திருத்தியாடு, தச்சோலி, புத்தூரம், இப்படி பதினாறு வகையான டிஃப்ரெண்ட் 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 கலரிஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து சப்ஜெக்ட் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். பட் துளுநாடன் கலரி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அதில் இருக்கும்.
அருமை.
அப்படி நம்ம ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு எம்பிபிஎஸ் படிச்சு நீங்கள் எம்டி பண்ணுற மாதிரி அந்த துளுநாடன் கலரிங் வந்து இதில் எல்லாத்துக்கும் டாப்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்லும் போதே உண்மையாக அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணும் போது பார்க்கணுன்றது நேயர்களுக்கும் ரொம்ப ஆவலோட இருக்கும். ஸோ வந்து அதனால் நம்ம நிறைவாக ஒரு ரெண்டு கேள்வி வச்சுக்கலாம்.
டெஃபினட்டாக
ஒன்று, இந்த எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் களரிப்பட்டு வந்து இருக்குது, எக்யூப்மெண்ட்ஸே இல்லாமல் வந்து பண்ணுறது.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். அதான் சொல்கிறேன்,
இப்போது வந்து இது பொதுவாக தற்காப்பு கலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதிராளிகள் இப்போ வராங்க அப்படின்னா எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸே இல்லாமல் அவங்கள வந்து அவங்ககிட்ட நம்மளே
வெரி ஈஸி. கலரிப்பேட்டோட லெசன்ஸ் எங்கிறது ஃபர்ஸ்ட் அதை தான் சொல்ல வரோம். இப்போ கலரிப்பேட்டை நாலு லெசன்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மெய்த்தாரி, கோல்தாரி, அங்கத்தாரி. லாஸ்ட் லெசன் is வெறும் கை, unarmed combat.
O.
So last lesson ஏன் லாஸ்ட் லெசனாக கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிஷ்யன் வந்து இந்த இந்த வெப்பன்ஸ் படிக்கும்போது அவனோட பொறுமை எவ்வளோ தூரம் வருது, அவனோட கிராஸ்பிங் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, அவன் இன்னொரு அவன் தன் துல்லியமாய் அவனுக்கு ஈக்குவலான இன்னொரு மனுஷங்கிட்ட எப்படி நடந்துக்கிறது, அந்த ஈகோயிஸ்டிக்கா இல்லை அகங்காரமா கோவமா அதெல்லாம் அடங்கிய மனுஷன் முழு மனுஷனாக வந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த ஃபோர்த் சீக்வன்ஸான அன்ஆர்ம்டு காம்பேக்ட் சொல்லிக் கொடுப்பான்.
ம் ஓ ஓஹோ.
அது வந்து வெறுங்கை பிரயோகம்னு சொல்லும். நான் ஒரு சில வெறுங்கை பிரயோகங்களுக்கு காமிக்கிறோம். நான் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நேர்களும் ஆவலோடு இருப்பான். அந்த வெப்பன்ஸ் எல்லாமே இதெல்லாம் பார்த்துக்கும்போது இதில் எல்லா வெப்பன்ஸும் நம்ம டிஸ்பிளே பண்ண போகிறோம்.
ஆமாம்.
இப்போ என்னோட கோயம்புத்தூரில் நான் டூ தௌசண்ட் சிக்ஸில் ஆக்சுவலாக நான் சொந்தமாக கல்லூரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அருமை. ம்.
உமன்ஸுக்கு தனியாக என்னோட சிஷ்யர்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. பாய்ஸுக்கு தனியாக என்னோட சிஷ்யர்கள் அங்கங்கே கிளாஸஸ் சென்டர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இருந்தாலுமே எல்லாருமே என்னோட சென்டருக்கு மெயின் சென்டர் வந்து சென்டர் ஸ்டூடியோ வந்து கிளாஸுக்கு அட்டன் பண்ணுறதுக்காக வருவாங்க. இப்போ இந்த எல்லா வெப்பன்ஸ்லேருந்து ஒரு ஒரு சின்ன சின்ன சீக்வன்ஸ் வந்து நான் டெமோ பண்ணி காமிக்கிறேன்.
அருமை. அதாவது இதில் நீங்கள் சொல்கிறீங்க மெம்பர்ஸ் வந்து உள்ளே வந்து ஆட் ஆகிறதே ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது இப்போ பெண் பயிற்சியாளர்கள் கூட இப்போ உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது இது எந்த வகையில் வந்து பெண்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த களரி பயிற்சியில் வந்து ஈடுபாடு காமிக்கிறாங்க?
ஆக்சுவலாக இது இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான எக்ஸசைஸ் உள்ளடங்கியது. பெண்களுக்கு வரக்கூடிய அந்த மாத விடாய் பிரச்சனைகளுக்கு கூட இதிலிருந்து நிறைய தீர்வு கிடைக்கும். ஸோ இதோட பயிற்சிகள் அந்த மாதிரி நம்ம சப்த ஆதாரம்னு சொல்லும், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இந்த மாதிரி ஏழு சக்கராசுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனி தனி பயிற்சிகள் கொடுக்குறோம். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பும் வேலை செய்கிற மாதிரி பயிற்சிகள் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். மூதாதையர்கள் அவ்வளோ தூரம் ஆராய்ந்து செஞ்ச பயிற்சிகள் இது எல்லாமே. ஒரு ஒரு அஸ்வடியில் நிற்கும் போது அவன் எப்படி நிற்கணும், அவன் பொசிஷன் எப்படி இருக்கணும், ஆடிவேர் எப்படி இருக்கணும், செஸ்ட் எப்படி இருக்கணும், பேக் போன் எப்படி இருக்கணும், பிரெயின் எப்படி இருக்கணும், ஹெட் எப்படி இருக்கணும், இதெல்லாம் பொசிஷன்ஸ் கலெக்ட் பண்ணி அந்த பொசிஷனில் பண்ணாலே அந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஈஸ்ட்ரஜன், ப்ரோஸ்டேட் போன்ற ஹார்மோன்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக பேலன்ஸே ஆகிடும்.
ஓகே.
ஸோ பிளட் சர்க்குலேஷன் வந்து க்யூர் ஆகிடும்.
அருமை, அருமை.
அந்த வகையில் எனக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இந்த நோய்க்காக வந்து மெடிசன்ஸ் கொடுத்து நான் இந்த பயிற்சியை கண்டினியூ பண்ண சொல்லி நிறைய பேர் ரிக்கவர் ஆகியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ரேபிட் ஆக்ஷன் ஃபோர்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் லேடிஸ்க்கு, உமன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்த பயிற்சி சொல்லிக் கொடுத்து அவங்க ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனாக சிஆர்பியோட ஒரு ஆண்டு விழாவில், அந்த ஆண்டு விழா டெல்லியில் வந்து அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சாங்க சத்தீஸ்கட்டில்.
ம். ம், ம். ம், ம், ம்.
ஸோ எவ்ரி இயர் வந்து நான் அந்த மாதிரி சிஆர்பிக்கும் இல்லை ஆர்மிகளுக்கெல்லாம் வந்து இந்த டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக டீச் பண்ணி சொல்லிட்டு
ஸோ இவங்களுக்குமே வந்து நீங்கள் இப்போ காவல்துறைக்குமே வந்து இவங்களுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கீங்க.
கொண்டு கொடுத்துட்ருக்காங்க. காவல்துறைக்கும் நம்ம என்ன சொல்கிறது சென்ட்ரல் ரிசர்வ்டு போலீஸ் ஃபோர்ஸுக்கு மெயினாக. ஸோ சென்ட்ரலில்
அருமை, அருமை. உங்களோட மாணவர்கள் எல்லாம் இப்போ இப்போ கொஞ்சம் பேர் வந்து இப்போ கேலோ இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணி பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டோம்.
ஆமாம் என்னோட ரெண்டு கேர்ள்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்படி கேலோ பண்ணியிருக்காங்க.
அருமை, அருமை. ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசணும். இனி அடுத்தது வந்து நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்குற நேயர்களும் ரொம்ப ஆர்வோட காத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம்.
எல்லாருக்கும் அந்த நிகழ்ச்சிகளுக்கு போய்க்கலாம், பார்க்கலாம். நன்றி, நன்றி சார்.
நன்றி.
எல்லா கலைகளிலையும் இரவு வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிற மாதிரி களரி பயிற்சிலையும் இரவு வணக்கம் என்று ஒன்று உண்டு. இதோ உங்கள் முன் களரி வந்தனம். தொழுது வலிஞ்சமர்ந்தம் வலத்து நடந்த களரி தொட்டு வந்துச்சு, தொழுது மாறி அமர்ந்த நிவர்ந்து. வலது கால் தூக்கி வலது கொண்டு நீக்கி சவிட்டி நிவர்ந்து. இடது கால் தூக்கி இடது கொண்டு நீக்கி சவிட்டி வலத்தேதில் பந்தியிட்டு முட்டு தொட்டு மொய்ப்பு தொட்டு கை நேரே கூட்டி தொழுது. முட்டு தொட்டு மொய்ப்பு தொட்டு கை நேரே கூட்டி தொழுது. முட்டு தொட்டு மொய்ப்பு தொட்டு கை நேரே கூட்டி தொழுது. தொட்டு வந்துச்சு பதிஞ்சமர்ந்து வலிஞ்சமர்ന്ന് நிவர்ന്ന്. வலது கால் தூக்கி வலது கொண்டு நீக்கி சவிட்டி இடது கால் தூக்கி இடது கொண்டு நீக்கி சவிட்டி வலத்தேதில் அமர்ന്ന് தொட்டு வந்துச்சு. தொழுது மாறி அமர்ന്ന வலபுரே திரிஞ்சு தொழுது. இப்படி டேர்ன் பண்ணுறது சர்ப்ப வடிவுன்னு சொல்லும். இடது நீக்கி சவிட்டி வலத்தேதில் அமர்ந்து தொட்டு வந்துச்சு. இது அஸ்வ வடிவு, குதிரை நிலை. தொழுது மாறி அமர்ന്ന வலபுரே திரிஞ்சு தொழுது இடது நீக்கி சவிட்டி வலத்தேதில் அமர்ந்து தொட்டு வந்துச்சு. தொழுது நிவர்ന്ന്. களரி வந்தனத்தில் களரி பயிற்றில் இருக்கக்கூடிய அந்த வடிவுகள் எல்லாமே உள்ளடங்கியதான் களரி வந்தனம். அடுத்தது வாள்பயிற்று. வடக்கு கேரளா களரி பயிற்றிலேயே துளுநாடன் களரி பயிற்றில் வந்து இது வந்து புலியங்கம் என்று சொல்லும். வாள் கேடய சண்டை. அமர் ம் ம் அமர்ந்து.
பார்க்கும்போதே தெரியுது இல்லையா நேயர்களே, அந்த பயிற்சி அவ்வளவு கடினமானது. கன்னத்தில் பாருங்கள், அந்த வாள்பட்டு அந்த காயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காயம் ஆகிறதுக்கே நமக்குள்ள களரி பயிற்சியிலே அந்த சிகிச்சை சம்பிரதாயம் இருக்குது. களரி பயிற்சியிலேயே ஆயுதங்கள் ஆரம்பிக்கிற போது முதல் முதலாக கற்றுக் கொடுக்கிறது மர ஆயுதங்கள். இதுக்கு கோல்தாரி என பெயர். கோல்தாரியிலே முதல் ஆயுதம் கெட்டுத்தாரி என்கிற சிலம்ப சண்டை. இதோ இரண்டாவது பயிற்று வலத்து வந்த கடகம், மாறி திரிஞ்சு கடகம், குத்து தட்டி சேர்ந்து கட்டி கண்டினியூ பண்ணுங்க. மாறி மொனா அமர மொனா கடகம், குத்து தட்டி அமர மொனா கடகம், மாறி கட்டி வாரி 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 கேரி மாறி தடுத்து தலைக்கு உடக்கு தலைக்கு அமர மொனா கடகம் நீக்கி திருத்து சவுட்டி பொங்கி തിരിച്ചു വാരി அமரமொனா கடகம். ம் கடகம் அமர்ந்தோம். பழைய கால குருநாதன்மார்கள் சொல்லுவாங்க மெய் கண்ணாகணும்னு. ஏன்னா மெய் ஃபுல்லாகவே கண்ணாக இருக்கணும். ஸோ அந்த பயிற்சியிலே வந்து செஞ்சு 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 அதான் சொல்ல இவ்வளோ வருஷம் ஆகணும்னு. நடந்து போகும்போது கண்ணில் தூசி விழுந்தால் எப்படி கண் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகுமோ அதே மாதிரி ஃபைட் பண்ணும்போது உடம்பு ஃபுல்லாக கண்ணு மாதிரி இருக்கணும், உடம்புல பெடாமல் கவனிக்கணும். அடுத்து வருவது செருவடி பயிற்சி. இதுக்கு முச்சான் என்றும் பெயர் இருக்குது. மூணு சான் தான் இருக்கும் இந்த குச்சிக்கு. புளிய மரத்தோட வேரில் செய்யக்கூடிய ஒரு குச்சி. அமர்ந்தோம். ம் சரி.
நிவர்ந்தம். இது வந்து கட்டார பயிற்சி. மெய்த்தாரி, கோல்தாரி, அங்கத்தாரி, வெறுங்கைங்கிற நாலு பாடங்களில் இது அங்கத்தாரிங்கிற பாடத்தில் வரும் கட்டார பயிற்சி. ம் அமர்ந்தோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த இந்த அபியாசம் எல்லாமே, இந்த பயிற்சி எல்லாமே அந்த உடம்பு அதுக்கேற்ற போல் ட்விஸ்ட் பண்ணுறதுக்கும், டேர்ன் பண்ணுறதுக்கும், ஜம்ப் பண்ணுறதுக்கும், கிக் பண்ணுறதுக்கும் அந்த ஃபைட்டிங் கெப்பாசிட்டி எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு உடல் பயிற்சி இருக்குது. மெய்த்தாரி எனப்படும். அந்த மெய்த்தாரியில் பன்னிரெண்டு வகையான மெய் அபியாசங்கள் இருக்குது. அதில் ஒரு மெய் அபியாசம் நான் காமிக்க போகிறேன்.
நேர்களே, இன்னைக்கு ஹலோ கோயம்புத்தூர் நிகழ்ச்சியில் களரி குருக்கள் ரமேஷ் ஆர் நாயர் அவர் கூட நம்ம இன்னைக்கு சந்திச்சோம். மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு சிறப்பு விருந்தினரோட நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.